வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, ஆபரேஷன் பண்ணித்தான் குழந்தைய பெத்துக்கிட்டேன், குழந்தை பிறந்த 3 நாள் என் கணவர் கயல் ஆனந்தி உருக்கமாக பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவா. தமிழ் சினிமா உலகில் முன்னணி நடிகையாக வலம் வந்து இருப்பவங்க தான் நடிகை ஒருவர் ஆனந்தி. இவங்க ஆந்திர மாநிலத்தை தெலுங்கானாவை சேர்ந்தவங்க. இவங்க தெலுங்குல 2012ஆம் ஆண்டு வெளியான ஈ ராஜிலு என்ற படத்தின் மூலம்தான் திரையுலகிற்கு அறிமுகமானாங்க. இவங்க தமிழ்ல 2014ஆம் ஆண்டு பொறியாளன் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானாங்க. இதனைத் தொடர்ந்து தமிழ்ல 2014ஆம் ஆண்டு வெளியான கயல் படித்து நடித்ததன் மூலம்தான் இவருக்கு கயல் ஆனந்தி என்ற பெயர் வந்தது. இந்த கயல் படத்திற்கு பிறகு இவருக்கு தமிழ் ரசிகரிடம் நல்ல வரவேற்பு கிடைத்தது. த்ரிஷா இல்லனா நயன்தாரா, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, சண்டி வீரன், விசாரணை, பரியேறும் பெருமாள் போன்ற பல திரைப்படங்கள்ல ஆனந்தி அவங்க நடித்திருந்தாங்க. இதனிடையே ஆனந்தி அவங்களுக்கு சாக்ரேட்ஸ் என்பவரை காதலித்து வந்தாங்க. இவர்கள் இருவீட்டார் சம்மதத்துடன் 2021ஆம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டாங்க. இவர்கள் திருமணம் காதல் திருமணம் என்பதும் முக்கியமாக கலப்பு திருமணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாக்ரேட்ஸ் என்பவர் மூடர்குடன் படத்தின் இயக்குனர் நவீன் உதவிடம் இயக்குநராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். அதாவது அலாவுதீன், அற்புத கேமரா என்ற அக்னி சிறகுகள் போன்ற படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார். அதோடு இந்த படங்களில் கயல் ஆனந்தி நடித்திருக்காங்க. இவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைகளுக்கு பிளாட்டோ என்ற பெயர் வைத்திருக்காங்க. திருமணத்திற்கு பின்பு தொடர்ந்து கயல் ஆனந்தி நடித்து வராங்க. சமீபத்தில் வெளியான ராவண கோட்டம் என்ற திரைப்படத்துல ஆனந்தி அவங்க நடிச்சிருந்தாங்க. சாந்தனு பாக்யராஜ் ஹீரோவாக நடித்திருந்தாங்க. இந்த படத்தை விக்ரம் சுகுமாரன் இயக்கியிருந்தார். அதையடுத்து சில படங்களில் ஆனந்தி கமிட் ஆகி வராங்க. இந்த நிலையில தன்னுடைய மகன் குறித்து முதன்முறையாக பேட்டியில கயல் ஆனந்தி, ஒவ்வொரு நாளும் என் மகனை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். தினமும் ஏதாவது ஒரு புது விஷயம் செய்து கொண்டே இருப்பேன். நான் ஷூட்டிங் போனால் அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இப்போ அவன் பேசும் ஆரம்பித்து விட்டால் நான் வீட்டுக்கு போன உடனே ஓடி வந்து என்னை கட்டிப்பிடித்து மிஸ் you என சொல்லுவான். நான் டெலிவரிக்கு முன்பு ஷூட்டிங் போயிருந்தேன். கர்ப்பமாக இருக்கும்போது 8வது மாதம் வரை ஷூட்டிங்ல கலந்து கொண்டேன். கர்ப்பமாக இருக்கும்போதே என்னுடைய பெற்றோரும் என்னுடைய கணவரும் தான் என்னை நன்றாக பார்த்து கொண்டாங்க. எனக்கு நார்மல் டெலிவரி இல்லை, ஆபரேஷன் தான் ஆனது. இதனால் குழந்தை பிறந்த பின்பு முதல் 3 நாட்கள் என்னால் அவனை பார்த்து கொள்ள முடியல. அப்போது ஒரு அம்மாவாக இருந்த என் கணவர் பார்த்து கொண்டார். புளோட்டோ எனக்கு மகனாக கிடைத்ததுக்கு நான் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி என்று கூறியிருக்கிறார்.
மேலும் படித்த குடும்பத்தில் கூட ஜாதி என்ற இந்த விஷயத்தை மாற்றவே முடியாது. படித்தாலும் சரி, படிக்கவில்லை என்றாலும் சரி, ஜாதி என்பது இருக்கத்தான் செய்கிறது. நான் என்னுடைய மகனுக்கு இன்னும் ஜாதி பெயரை வைக்கல, அதை வைக்கவும் விரும்பல. மேலும் மகனுக்கு ஜாதி சான்றிதழை வாங்க போவதில்லை என்று அவங்க கூறியிருக்காங்க. இதை பார்த்து நிறைய பேர் இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. நிறைய பேர் துணிச்சலாக இந்த பெண்மணிக்கு வாழ்த்துக்கள் என்று தன்னை இன்ஸ்டாகிராம் பதிவாக இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.